ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆந்திரா போகலாமா? ஆந்திரா போகலான்னா ஒரு காரசாரமான டொமேட்டோ பப்பு வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஆந்திரா ஸ்டைலில். ஒரு கடாயில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு காரத்துக்கு பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா, பூண்டு இந்த மாதிரி தோலெல்லாம் உரிச்சிட்டு சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்குங்க. ஆந்திரா ஸ்டைல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா காரசாரமாக தாங்க இருக்கும். நான் இங்கே ஒரே ஒரு வரமிளகா சேர்த்துருக்கேன். அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 10 வரமிளகா கிட்ட சேர்ப்பாங்க. ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி கூடவே கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இன்றைக்கி நாம் சமைக்க போகிறது பார்த்திங்கன்னா தக்காளி பப்பு தான். தக்காளி பப்புக்கு பார்த்திங்கன்னா தக்காளி ஒரு 4-5 நல்லா பழுத்த தக்காளி நல்லா கலராக இருக்கா பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் கலர் கரெக்டாக வரும். நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு மையை வந்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதில் பார்த்திங்கன்னா மிளகாய் பொடி, காரப்பொடி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்குங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா வேக வச்ச துவரம் பருப்பு தான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். ஒரு கரண்டி அளவுக்கு சேர்த்துருக்கேன். நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருளும் இந்த மாதிரி சேர்த்து நல்லா ஒரு கிண்டி கிண்டி விடுங்க. கிண்டி அதன் பிறகு பார்த்திங்கன்னா கடைசியில் புளிசாறு சேர்த்து இறக்குனாலே போதுங்க. அருமையான தக்காளி பப்பு வீட்டிலே வந்து ரெடி பண்ணிடலாம். சூடான சாதத்தில் இந்த காரசாரமான இந்த தக்காளி பப்பை போட்டு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். இது தொட்டுக்கு பார்த்திங்கன்னா வெறும் அப்பளம் மட்டும் போதும். சைட் டிஷ் ரொம்ப அதிகமாக தேவைப்படாது. அப்பளம் மட்டும் இருந்துச்சுன்னா டாப்பு டக்கராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.